கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேணும்னு எல்லாருமே விரும்புகிறோம். ஆசீர்வாதத்தை விரும்பாதவங்க யாருமே இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம். எல்லா ஆசீர்வாதமும் ஒருத்தருக்கு இல்லைன்னாலும் அவங்கவுங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனா தனக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பற்றி சிந்திச்சு நன்றியோட வாழாம அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களையே பெருசா எண்ணி கடைசி வர நிறைவில்லாத வாழ்க்கையையே வாழ்றவங்களா நிறைய பேர் இருக்கிறோம். மனுஷனை உண்டாக்கியதுக்கு அப்புறம் அவனுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தேவன் உண்டாக்கல. எல்லா ஆசீர்வாதங்களையும் படைச்சதுக்கு அப்புறம்தான் தேவன் அது எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கும்படி மனுஷனை படைச்சாருன்னு வேதம் சொல்லுது. ஆமா, நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்திருக்கிறாருன்றத நாம சரியா நிதானிக்கிறதே இல்லை. எவ்வளவு இருந்தாலும் இன்னும் போதவே இல்லைன்னு புலம்புறோம். ஆனா தேவன் நமக்குன்னு விசேஷமா கொடுத்த ஆசீர்வாதங்களையும் அதோடைய மதிப்பையும் அறியாம வீணடிக்கிறோம். பல ஆசீர்வாதங்கள் எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்றத நாம அறியாம அதை பயன்படுத்த தெரியாம வாழ்க்கை முழுவதும் அந்த ஆசீர்வாதத்தை இழந்தவங்களாவே இருக்கிறோம். இதை இன்னும் ஆழமா ஒரு உதாரணத்தின் மூலயமா இன்னைக்கு கற்றுக்கொள்ளலாம். ஒரு வேடிக்கையான ஒரு கதை இருக்கு. ஒரு தாயுடைய மூன்று குமாரர்கள் நல்லா படிச்சு வீட்டை விட்டு வெளியே போய் நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமையில இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க மூணு பேரும் கூடி தங்களுடைய தாயாருக்கு ஏதாவது செய்யணும்ன்ட்டு ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதன்படி மூத்தவன், நான் அம்மாவுக்குன்னு ஒரு பெரிய வீட்டை கட்டியிருக்கிறேன், ஏசியெல்லாம் போட்டு சூப்பரா கலக்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அடுத்தவன், நான் அம்மாவுக்குன்னு ஒரு மெர்சிடஸ் காரும் அவங்க ஹாயா உட்காந்து போகத்தக்கதா ஒரு டிரைவரும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். கடைசி மகன், உங்களுக்கெல்லாம் தெரியும் அம்மா பைபிளை அதிகமா வாசிக்க பிரியப்படுவாங்கன்னு. ஆனா அவங்களுடைய கண் சரியா தெரியாததுனால அவங்களால சரியா வாசிக்க முடியறதில்ல. அதனால நான் ஒரு கிளிய வாங்கியிருக்கிறேன், அது பைபிளை அப்படியே சொல்லும். அதை பழக்க வைக்க பன்னெண்டு வருஷம் ஆச்சாம். அம்மா சோஃபால உட்காந்து எந்த அதிகாரம் எந்த வசனம்னு சொன்னா போதும், அது பட்டுன்னு சொல்லுன்னு சொல்லி சொன்னான். மூணு பேருமே அவங்களுடைய அன்னைக்குன்னு அவங்க வாங்கிய பரிசுகளை பெருமிதமா நினைச்சுக்கிட்டு அதை அவங்களுடைய அம்மாவுக்கு அனுப்பி வச்சாங்க. அதை பெற்றுக்கிட்ட அவங்களுடைய அம்மா அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புனாங்க. அதன்படி அவங்க மூத்தவனுக்கு, நீ கொடுத்த வீடு ரொம்ப பெருசு, நான் ஒரே ஒரு அறையில தான் இருக்கிறேன், ஆனா மற்ற இடம் முழுசையும் நான் சுத்தப்படுத்த வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க.
அடுத்தவனுக்கு, நான் எங்க வெளியே போறேன், நீ எனக்கு அவ்வளோ பெரிய காரை அனுப்பி வச்சிருக்கிற, நீ அனுப்பி இருக்கிற அந்த டிரைவர் அதுக்கு மேல ரொம்ப மோசம், முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. மூன்றாவது மகனுக்கு, நீ மட்டும்தான் என்னுடைய தேவையையும் என்னை பத்தியும் நல்லா அறிஞ்சிருக்கிற, நீ அனுப்பி இருந்த கோழி நல்லா ருசியா இருந்துச்சுன்னு சொல்லி எழுதியிருந்தாங்களாம். பிரியமானவர்களே, இப்படிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷங்க இருக்கிறோம். பல பிரமிக்கக்கூடிய அளவுக்கான ஆசீர்வாதங்களை நமக்கு என்ன தேவன் வச்சிருக்கிறாரு. ஆனா அவர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையுமே சரியான விதத்துல பயன்படுத்துறோமா, இல்ல அதை பயன்படுத்த தெரியாம வீணடிக்கிறோமா? பரிசுத்த வேதாகமத்தை விட ஒரு மனுஷனுக்கு பெரிய ஆசீர்வாதம் தேவை இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அப்படியேப்பட்ட பொக்கிஷத்தை வாங்கி கரங்கள்ல வச்சுக்கிட்டு அந்த தாயாரை போல வீணடிக்கிறவங்களா இருக்கிறோமா, இல்ல அதை சரியா பயன்படுத்தி கொள்றோமா? இதை இன்னைக்கு நாம சரியா நிதானிக்கணும். வேதாகமத்தை கரங்கள்ல வச்சிருந்த இஸ்ரவேல் ஒருபோதும் அதனுடைய மகத்துவங்களை அறியாம இருந்தாங்கன்னு வேதம் தெளிவா சொல்லுது. இத என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்னு ஓசியா எட்டு பன்னெண்டுல நாம வாசிக்கிறோம். தான் வாழ்ந்த காலத்துல இருந்த இஸ்ரவேலரை இயேசு கவனிச்சு, நீங்க வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாம தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள்னு சொன்னாரு. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு வேத வசனம் கையில இருந்தும் அதை பயன்படுத்தாம வீணடிக்கிறவங்க பல பேர். வசனத்தினால்தான் நமக்கு எல்லா ஜெயமும் உண்டு. அது நமக்கு ஜீவனா இருக்குது, அது நமக்கு ஆகாரமா இருக்குது. சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில அதிகமா விரும்பினது வேதத்தை தான். அதனாலதான் அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம், மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன்னு சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வசனத்தை விட பெரிய ஆசீர்வாதம் எதுவுமே இல்லை. இன்னைக்கே உங்களுடைய வேதத்துல இருக்கக்கூடிய அதிசயங்களை நாம் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளுங்கன்னு ஜெபிங்களேன். தேவன் உங்களுடைய கண்களை திறந்து அந்த அதிசயத்தை காணும்படி செய்வாரு. நீங்களும் நிறைவா இருக்க முடியும். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.